இருக்கு.
அதான் சொல்றேன், சர்ச்சிலையும் மசூதியிலையும் அந்த வேத ப- பைபிளையோ Quran ஐயோ முழுமையா படிச்சவங்க, தொழுகை நடத்த தெரிஞ்சவங்க, ஓத தெரிஞ்சவங்க, துவா பண்ண தெரிஞ்சவங்க, யாரா இருந்தாலும் எல்லாருமே போய் பண்ணிட முடியாதுங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? யாரா இருந்தாலும் எல்லாருமே போய் பண்ணிட முடியாதுங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா?
தஸ்லிமா நஸ்ரீன் என்ற ஒரு நல்ல பெண்மணி, அந்த பெண்மணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து விட்டார்கள் என்றெல்லாம் சொல்லி Islam த்தை கேவலப்படுத்தினீங்களே, இதுக்கு நாங்க பதிலடி கொடுத்தோமே, நாங்க மறுப்பு வெளியிட்டோமே. Islam பெண்களை அடிமைப்படுத்துதா? பர்தா என்பது கேவலமா? பர்தா என்பது பெண்ணடிமைத்தனமா? தலாக் என்பது பெண்ணடிமைத்தனமா? தலாக்கினுடைய சட்ட திட்டம் என்ன? தொழுகைக்கு இமாம்களை நியமிக்கிறதுல Islam த்துல வந்து தீண்டாமை இருக்கின்றதா என்பதையெல்லாம் தஸ்லிமா நஸ்ரின் என்ன சொன்னா, அந்த பெண்மணி சொன்னது வந்து நியாயமா? அவங்க வச்சு அந்த கருத்து சுதந்திரத்தினுடைய அந்த யதார்த்தம் என்ன, வெளிப்பாடு என்ன, அதனுடைய சாராம்சம் என்ன என்பதையெல்லாம் வரிக்கு வரி விளக்கி கிளிப்பிங் கிளிப்பிங்கா போட்டு உங்களை உங்களுடைய அந்த உண்மை முகத்தை தோல் உரித்து காட்டினோமே. நீங்க சரியான ஆளா இருந்தா என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த மாதிரி Islam த்தை கேவலப்படுத்தி நான் பேசியிருக்கேன், இந்த மாதிரி தலாக்கு பருதா இப்படி இல்லாத பொல்லாத விஷயங்களை எல்லாம் வீரமணி அவர்களோட பேசும் பொழுது இல்லாத பொல்லாத பொய்யான செய்திகள் அடிச்சு விட்டுட்டேன், இந்த விளக்கம் கொடுத்திருக்காங்க Thowheedh ஜமாத்துல இருந்து என்று அதை நீங்க போட்டீங்களா? அப்படி போட்டுருந்தா நீங்க நியாயமான, அப்படி போடுறது கூட அயோக்கியத்தனம் தான். நீங்க சரியான ஆளா இருந்தா என்ன செய்திருக்க வேண்டும்? இது குறித்து நாம பகிரங்க விவாத அறைகோல் விடுத்திருந்தோம். வாங்க விவாதம் பண்ணுவோம், எது சரின்னு பார்ப்போம் என்று சொல்லி pandey அவர்களை விவாதத்திற்கு அழைத்தோமா இல்லையா? நீங்க சரியான ஆளா இருந்தா என்ன பண்ணியிருந்திருக்கணும்? நான் வர்றேன், என்னிடத்துல கேள்வி கேளுங்க, நான் வந்து அது பருதா என்பது பெண்ணடிமைத்தனத்தை தான் செய்யுது, தலாக் என்பது பெண்ணடிமைத்தனம் தான். நீங்க வந்து பள்ளிவாசல்கள்ல தொழுகைக்காக ஆள்களை நியமிக்கும் பொழுது தீண்டாமையை கடைபிடிக்கின்றீர்கள். அதே மாதிரி தஸ்லிமா நஸ்ரின் சொன்னது பக்காவான ஒரு நல்ல கருத்து. கர்ப்பப்பை சுதந்திரம் கேட்டாங்கல்ல, எவன் வேணாலும் எவனோட வேணாலும் போய் படுக்கலாம், யார் வேணாலும் எந்த பெண்ணாக இருந்தாலும் எவனுடைய விந்தையும் சுமக்கலாம், கர்ப்பப்பையில எந்த எவனுடைய விந்தையும் சுமந்து கொள்ளலாம் என்று சொல்லி அந்த தஸ்லிமா நஸ்ரின் கேட்டதெல்லாம் நியாயம் என்று சொல்லி நீங்க வந்து பேசுனீங்களா? விவாதிக்க முன் வந்தீங்களா? அப்ப வந்து விவாதிக்க நீங்க முன் வரலையே. அப்ப நீங்க பண்ணது வந்து எது ஊடக அறம்? இதுக்கு பேர் ஊடக அறமா? Islam த்தை பத்தி கேவலப்படுத்தி பேசுவீங்க, அதுக்கு மறுப்பு வெளியிட்டால் அந்த மறுப்பு செய்தியையும் வந்து கண்டுகொள்ள மாட்டீர்கள். அதெல்லாம் நீங்க TV ல போடலாம் நாங்க சொல்லல, வாங்க எங்களோட வந்து உட்காருங்க, பேசுங்க வாங்க என்று சொல்லி பகிரங்க அறைகூவல் விட்டோமே, அந்த அறைகூவலை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? அப்ப இதுல இருந்தே வந்து பாண்டேவனுடைய உண்மை முகம் தெரியுதா இல்லையா?